Hello friends, welcome to our channel Ambi's vlogs. இன்றைக்கி வந்து மாதுளம்பழம் பற்றி சில நன்மைகள் சொல்ல போகிறாங்க. மாதுளம்பழம் அப்படின்னா எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். என்னென்னா நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா அதனால நமக்கு பிளட் நல்லா ஊறுன்னு சொல்லுவாங்க. இது வந்து பீரியட்ஸ் டைமில் வந்து ரொம்ப ஸ்டொமக் பெயினாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறவங்க கூட மாதுளம்பழம் 48 டேஸ் எடுத்துகிட்டு வரீங்க அப்படின்னா அந்த ஸ்டொமக் பெயின் கூட சரியாகும். இன்னொன்று என்னென்னா சாத்துக்குடி இருக்கு இல்லைங்களா, சாத்துக்குடி டெய்லியும் நம்ம மார்னிங் எடுத்துக்கிறோம்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு ஒரு சாத்துக்குடி ஜூஸ் எடுத்துக்கிட்டால் கூட நமக்கு வந்து அந்த பீரியட்ஸ் ப்ராப்ளம் அந்த பெயின் இருக்காது. இது வந்து நானே எடுத்துக்கிட்டேன். அந்த பெயின் வந்து பீரியட்ஸ் பெயின் அப்படிங்கிறதே சுத்தமாக இல்லாமல் இருந்ததுங்க. என்னென்னா சாத்துக்குடி ஒரு பழம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா டெய்லி ஒரு பழம் எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு வந்து அந்த பீரியட்ஸ் பெயின் இருக்காது. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு பீரியட்ஸ் பெயின் இல்லை அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது கண்டிப்பாக டாக்டர் சொன்னதாங்க. இது வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான். நீங்கள் வந்து டெய்லி ஒரு சாத்துக்குடி எடுத்துக்கோங்க. அதனால கண்டிப்பாக பீரியட்ஸ் பெயின்லேருந்து நீங்கள் வெளியே வரலாம். அந்த 3 டேஸ் பெயின் இல்லாமல் இருக்கும். அந்த சேம் டைம் வந்து நீங்கள் மாதுளம்பழமும் டெய்லி ஒன்று எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பிளட் நல்லா வரும், உங்கள் பாடியும் வந்து நல்லா ஹெல்த்தாக இருக்கும். ஸோ மாதுளம்பழம் அண்ட் சாத்துக்குடி இது வந்து முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் 48 டேஸ்க்கு வந்து டெய்லி ஒவ்வொன்று எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம குழந்தைங்களுக்கு அப்படின்னா ஒரு 6 மந்த் ஒன்ஸ் வந்து நம்ம பூச்சி மருந்து கொடுக்குறோம், ஸ்டொமக் வந்து க்ளீன் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதே பெரியவங்க வந்து அந்த மாதிரி பூச்சி மருந்தெல்லாம் எதுவும் எடுத்துக்கிறது இல்லை. நார்மலாக பெரியவங்க தானே நார்மலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்மளும் கூட எடுத்துக்கணும். பட் நம்மளால போய் மெடிக்கலில் பூச்சி மருந்தெல்லாம் வாங்குறதுக்கு கொஞ்சம் சங்கடமாக இருக்குது. இல்லை அதெல்லாம் வேண்டாம், பூச்சி மருந்தெல்லாம் எதுக்கு, நான் என்னோட பாடி ஹெல்த்தியாக தான் இருக்குது அப்படின்னு நாம நினச்சிப்போம். ஆனால் உள்ளுக்குள்ள வந்து என்ன ப்ராப்ளம்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு நமக்கு தெரியாது. ஸோ அதில் வந்து ஒரு இஷ்யூஸ் வந்து கம்மி பண்ணுறதுக்கு என்னன்னா இந்த மாதுளம்பழ தோல் இருக்கு இல்லைங்களா, இந்த தோலை வந்து நைட்டு நீங்கள் ஒரு மாதுளம்பழம் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த தோலை வந்து ஊற வச்சிருங்க. தோலை ஊற வச்சிட்டீங்க அப்படின்னா நைட்டு நல்லா ஊறிடும். காலையில் எந்திரிச்சதையும் ப்ரஷ் பண்ணிவிட்டு நீங்கள் எம்டி ஸ்டொமக்கில் இந்த மாதுளம்பழம் தண்ணி ஊறி இருக்கு இல்லைங்களா, அந்த தோலெல்லாம் எடுத்து போட்டுட்டு அந்த தண்ணியை நீங்கள் குடிக்கிறீங்க அப்படின்னா குடிச்சிட்டு ஒரு வீட்டில் ஏதாவது சின்ன சின்ன ஒர்க் இல்லைன்னா ஏதாவது பார்த்துட்டு ஒரு வாக்கிங் மாதிரி ஒரு 10 மினிட்ஸ் நீங்கள் வாக் பண்ணீங்க அப்படின்னாவே உங்களுக்கு ஸ்டொமக் ஃபுல்லாக க்ளீன் ஆயிரும். நீங்கள் வாக் பண்ணிவிட்டு நீங்கள் வாஷ்ரூம் போயிட்டு வந்துட்டிங்கனாவே உங்கள் ஸ்டொமக் வந்து க்ளீன் ஆயிரும். இது நல்ல பெனிஃபிட்டும் கூட. ஏன்னா நீங்கள் வந்து வீக்லி ஒன்ஸ் கூட இதை எடுத்துக்கலாம். நான் வந்து வீக்லி ட்வைஸ் அந்த மாதிரி எடுத்துருக்கேன். எனக்கு வந்து எந்த ப்ராப்ளம் இல்லை. குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்கள் மந்த்லி ஒன்ஸ் கூட கொடுக்கலாம். பட் இது வந்து மாதுளம்பழம் தோல் தான். இது வந்து சைடு எஃபெக்ட் ஏதாவது வரும் அப்படின்னா எனக்கு வந்ததில்லை. எனக்கு வந்து பாடி பர்ஃபெக்டாக இருக்குது. அது இல்லாமல் என்னோட வெயிட் லாஸ்க்கும் வந்து இந்த மாதுளம்பழம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுங்க. ஏன்னா உடம்புல இருக்கிற கழிவுகள் வெளியே போனால் தான் வெயிட் லாஸ்க்கு வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பே வந்து கழிவுகள் வெளியே அனுப்பணும். ஸோ அதுக்கு வந்து நம்ம நிறைய தண்ணி குடிக்கிறோம், வேர்வை வருது அப்படின்னா வீட்டில் இருக்கிறதுனால எந்த வேர்வையும் எதுவுமே வராதுங்க. நம்ம எவ்வளோ தான் ஒர்க் அவுட் பண்ணாலும் வெயிட் லாஸ் பண்ணோன்ட்டு அதிக ஒர்க் அவுட் பண்ணால் அதிகமாக பசிக்குது. ஏன்னா பாடி டயர்ட் ஆயிருது. ஒரு half an hour work out பண்ணுறோம், ஃபுல் டே ரெஸ்ட் எடுக்கிறோம். ஸோ அதுக்கு கம்முன்னு அந்த பருத்தி மட்டும் குடோன்லேயே இருக்கிற மாதிரி சினேன்னு கம்முன்னு வீட்டில் இருக்கலாம் அந்த மாதிரி தோணும். ஆனால் அதுக்கெல்லாம் வந்து தான் இந்த மாதிரி நான் மாதுளம்பழம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாதுளம்பழம் எடுத்தேன். இது வந்து டாக்டர் சொன்னது தான். மாதுளம்பழம் மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து நம்ம ஏதாவது ஃபுட்டு ஏதாவது சாப்பிட்றோம், நீங்கள் ரொம்ப வெயிட்டாக இருக்கீங்க, வெயிட்டை குறைச்சே ஆகணும்னு கான்ஃபிடென்ட்டாக இருக்கீங்கன்னா நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை வந்து இந்த மாதுளம்பழம் எடுத்துக்கலாம். மாதுளம்பழம் வெறும் எதுவும் சாப்பிட முடியலன்னா மாதுளம்பழம் கூட தேங்காய் பூ சேர்த்திக்கலாம். தேங்காய் பூ அது கூட பேரிச்சம்பழம் இருக்கு இல்லைங்களா, பேரிச்சம்பழம் கூட நீங்கள் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். தேங்காய் வந்து துருவி போட்டுக்கலாம். அதே மாதிரி பேரிச்சம்பழத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு இந்த மாதுளம்பழத்தை கூட சேர்ந்து நீங்கள் மூணையும் வந்து ஆட் பண்ணி நீங்கள் சாப்பிடலாம். மதியம் வந்து நீங்கள் ஃபுட் எடுத்துக்கலாம். இடப்பட்ட கேப்பில் வந்து நான் என்ன சாப்பிடணும், ஏன்னா மார்னிங் இது பிரேக்ஃபாஸ்ட்டு நான் ஒரு 8 or 9 o'clock சாப்பிட்டேன் அப்படின்னா அதுக்கப்புறம் எனக்கு பசிக்கும் அப்படின்ட்டு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்கன்னா ஒரு சாத்துக்குடி ஜூஸ் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா லெமன் ஜூஸ் எடுத்துக்கோங்க. அது வந்து கருப்பட்டி இல்லைன்னா கரும்பு சக்கரை போட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒயிட் சுகர் வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஒயிட் சுகர் நீங்கள் அவாய்ட் பண்ணும்போது உங்கள் ஃபேஸோட அந்த ஸ்கின்னும் நல்லாயிருக்கும், உங்கள் வெயிட் லாஸ்க்கும் வந்து நல்ல ஒரு ரிசல்ட் தருது. ஸோ ஒயிட் சுகரை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க.
இல்லை எனக்கு டீ குடிக்காமலாம் இருக்கவே முடியாதுன்னா நீங்கள் கொஞ்சமாக சக்கரை போட்டு ஒரு டம்ளர் டீ குடிக்கிறீங்கன்னா அரை டம்ளர் குடிச்சு பாருங்கள். அந்த இது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். உங்கள் வெயிட் லாஸ்க்கு வந்து நம்ம வெயிட் லாஸ்ன்னு இருக்கும்போது தான் எல்லாமே சாப்பிட தோணும், ரொம்ப பசிக்கும், ரெஸ்ட் எடுக்கணும்னு தோணும். இப்போ வெயிட் லாஸ் பண்ணி நம்ம என்ன பண்ண போகிறோங்கிற ஒரு மைண்ட் செட்டெல்லாம் வரும். ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் நீங்கள் வாக் பண்ணுங்கள். மொபைலில் வந்து அந்த வாக்கர் அந்த ஆப் நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் வாக் பண்ணுங்கள். இந்த மாதிரி சின்னதாக ஏதாவது மாதுளம்பழம் எடுக்கிறீங்களா, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுங்க. உங்களால் பிரேக்ஃபாஸ்ட் அந்த டைமில் அட் டைமில் உங்களால் சாப்பிட முடியலன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து என்னால் மென்று சாப்பிட முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க கூட நீங்கள் வந்து அதைய ஜூஸாக போட்டுக்கலாம். ஜூஸ்னால் நம்ம சக்கரை ஆட் பண்ணாமல் தேங்காய் பூ அதிகமாக போட்டுக்கோங்க. அந்த தேங்காய் பூவில் அதில் இருக்கிற தேங்காய் பாலில் வரும் இல்லைங்களா, அதே வந்து நமக்கு கொஞ்சம் சுகர் ஆட் பண்ண மாதிரி தான் இருக்கும். ஆரம்பத்தில் குடிக்க கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இதே நம்ம மருந்து மாத்திரைன்னு முழுங்குறது எவ்வளோ கஷ்டமோ அதை விட இது ஈஸி தாங்க. ஸோ அதனால் இதை கடற்கடன்னு குடிச்சிருங்க. வெயிட் லாஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நீங்கள் இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் நம்ம வந்து இன்டேக் நம்ம என்னெல்லாம் எடுத்துக்கிறோமோ அதை வந்து நம்ம ப்ராப்பராக எடுத்துக்கிட்டாவே நம்ம மேக்கப் அந்த மாதிரிலாம் எதுவுமே போட வேணாங்க. நம்ம எப்போவுமே சிரிச்சுக்கிட்டே இருந்தோம்னா நம்ம ஃபேஸ் வந்து அழகாக தெரியும்னு சொல்லுவாங்க. ரொம்ப கோவப்படாமல் மைண்டு வந்து கொஞ்சம் நல்லா ஜாலி மைண்டாக வச்சுக்கோங்க. நீங்கள் எப்போவுமே வந்து ஒரு குழந்தை எப்படி சுறுசுறுப்பாக விளையாண்டுருக்காங்க அந்த மாதிரி நீங்கள் நினச்சிக்கோங்க. உங்களை நீங்கள் குழந்தைய நினச்சிக்கோங்க. உங்களுக்கு என்ன பிடிச்சதோ அதை செய்யுங்க. விளையாடணும்னு தோணுதா குழந்தைங்க கூட விளையாடுங்க. இல்லை நான் இவ்வளோ ஏஜ் ஆயிடுச்சு, நான் வந்து ஒரே பிளேஸில் தான் இருக்கணும், விளையாடக்கூடாது, பெரியவங்க பார்த்தா என்ன நினைப்பாங்க, அந்த மைண்ட் செட்டெல்லாம் விட்டுட்டு ஜாலியாக இருங்க. அதே வந்து உங்கள் வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். குழந்தைங்க கூட நீங்கள் நல்லா விளையாடுங்க. முடிஞ்ச அளவுக்கு கிரிக்கெட் விளையாடுங்க, இல்லைன்னா ஓடி பிடிச்சி விளையாடுங்க. இதெல்லாம் வந்து குழந்தைங்களும் மொபைல் அவாய்ட் பண்ணிவிட்டு அம்மா கூட சேர்ந்து விளையாடலாம், அப்பா கூட சேர்ந்து விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வருவாங்க. ஸோ உங்களுக்கும் இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய டிப்ஸ் சொல்கிறேன். டிப்ஸ் வந்து நான் வெயிட் லாஸ்க்கு தான் நிறைய சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நான் ரொம்ப அனுபவப்பட்டிருக்கேங்க. ஒரு 4 இயர்ஸ் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். கஷ்டப்பட்டு தான் ஒரு 13 kg வந்து குறைச்சிருக்கேன். அதனால தான் நான் நிறையா வெயிட் லாஸ் அந்த நான் கஷ்டப்பட்ட மாதிரி தானே எல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. ஸோ அதுக்கு தான் நான் டிப்ஸ் எல்லாம் சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா நான் ஜிம் போய் ட்ரை பண்ணேன், ஆன்லைன் கிளாஸ் ஜிம் வந்து ஆன்லைன் கிளாஸ் அதுவும் ட்ரை பண்ணேன். அப்புறம் வந்து இந்த டான்ஸ் பண்ணி அந்த ஜூம்பு கிளாஸ் அதுவும் ட்ரை பண்ணேன். எது ட்ரை பண்ணாலும் பாடி டயர்ட் ஆயிடுது. ஒரு நாள் நம்ம ஒர்க் அவுட் பண்ணுறோன்னாவே 1 வீக் ரெஸ்ட் எடுத்த மாதிரி போகுது. எல்லாமே வந்து பாதியில் விட்டு போகிறதாங்க. ஆனால் இன்னொன்று சொல்லுவாங்க, குரு இல்ல ஆட்டம் குருட்டாட்டம்னு சொல்லுவாங்க. இது குரு இருந்தே வந்து நம்மளால முடியல. அதுக்கு வந்து மைண்டு சொல்கிறது வந்து பாடி கேட்கணும், பட் பாடி சொல்கிறது தான் மைண்டு கேட்டுட்டு இருக்கு. இப்போ நான் ரெஸ்ட் எடுக்கணும்னு நினச்சேன் அப்படின்னா ரெஸ்ட் எடுத்து தான் ஆகணும், வேறு வழி இல்லைங்கிற மாதிரி படுத்துக்கிறது. இதே வந்து இல்லை நான் கான்ஃபிடென்ட்டாக நான் இதை பண்ணணும் அப்படின்னு நினச்சேன்னா என்னையும் மீறி நான் பாடிக்கு ரெஸ்ட் கொடுக்கக்கூடாது, நான் ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்ட்டு நம்ம நினச்சோம் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக அந்த வாக்கர் ஆப்பை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இவ்வளோ ஸ்டெப் நடந்திருக்கேன், இன்றைக்கி 1000 நடக்கிறீங்க, நாளைக்கு 1500 அந்த மாதிரி அச்சீவ் பண்ணிவிட்டு நீங்கள் நடக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் நீங்கள் ஸ்டெப்பை எடுத்து வைக்க வைக்க உங்களுக்கே நீங்கள் மோட்டிவ் பண்ண மாதிரி இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களாலேயே முடியும். Thank you.